Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம எறா குறிஞ்சி பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள், எறாவை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கணும். எறாவில் வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மிக்சர் ஜாரில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நாலு எடுத்து நல்லா நைஸ் நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். பேஸ்ட் ஆக்கிட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. தேவையான அளவு புதினா, தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதுலேயே வந்து பிரியாணி மசாலா சேர்த்து எறாவை வந்து மேக்னேட் பண்ணி வச்சதில் அந்த எறாவையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் போட்டு லெமன் பிழிஞ்சு நம்ம சால்ட் போட்டு நல்லா ஒரு விசில் விட்டு மூடி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளோட எறா குறிஞ்சி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.